<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. இற்பிறந்தார் கண்அல்லது இல்லை இயல்பாகச் செப்பமும் நாணும் ஒருங்கு. அப்படின்னு என்ன அர்த்தங்க? இல் பிறந்தார் அப்படின்னு சொன்னா நல்ல குடும்பத்தில் பிறந்தவர்கள், கண் அப்படின்னு சொன்னா நல்ல குடும்பத்தில் பிறந்தவர்களிடத்தில், சரிங்களா? அல்லது இல்லை, அதாவது நல்ல குடும்பத்தில் பிறந்தவங்ககிட்ட தாங்க இருக்கும். அதுவும் எப்படி இருக்குமா? இயல்பாகவே இருக்குமா. எது இயல்பாகவே இருக்கும் அப்படின்னு சொன்னால் செப்பம் அப்படின்னு சொல்லக்கூடியது நடுவு நிலைமை அப்படின்னு சொன்னால் நேர்மையாக இருக்கிறது, சரிங்களா? மாறிலாம் பேச மாட்டாங்க. செப்பம் அப்படின்னா நடுவு நிலைமை, அவங்க ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, நடுவு நிலைமை. நாணும் அப்படின்னு சொன்னால் பழி பாவங்களுக்கு அஞ்சுவது, அதாவது தப்பான செயல்கள் செய்யணும்னா வெக்கப்படுவாங்க அவங்க. நாணமும் ஒருங்கு அப்படின்னா சேர்ந்து, அதாவது நல்ல குடும்பத்தில் பிறந்தவர்களுக்கு இயல்பாகவே நடுவு நிலைமை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட்னஸ், அதுவும் நாணம் என்று சொல்லக்கூடிய தீயன செய்வதற்கு அஞ்சுகின்ற பண்பும் ஒரு சேர ஒன்றாக இருக்கும் அப்படின்னு யார் சொல்றா? நம்ம வள்ளுவர் சொல்றார், சரிங்களா? நன்றி, வணக்கம்.